நாங்கள் போன்றவர்கள் குற்றச்சாட்டுகளை தேர்தலுக்கு மாத்திரமல்ல தேர்தலுக்கு முன்னர் இருந்தும் கூட எங்கள் மீது கடுமையான விமர்சனங்களை முன்வைத்த போலியான ஏற்றுக்கொள்ள முடியாத குற்றச்சாட்டுகளை அப்ப அவ்வாறான குற்றச்சாட்டுகளில் ஒன்றுதான் இந்த பிள்ளையானோடு நாங்கள் சேர்ந்து கொடுத்தோம் நாங்கள் சொல்லிக்கொண்டோம் எந்த ஒரு அரசியல் கட்சியோடும் தேசிய மக்கள் சக்தி ஒன்றிணையவில்லை எந்த விதமான டீல் கிடையாது அந்த வகையில் நாங்கள் பிள்ளையான் அவரோட கட்சியோடு எந்த விதமான கொடுக்கல் வாங்க கிடையாது அதே போன்று ஏனைய கட்சிகளுக்கும் நாங்கள் சொல்லுகிறோம் ஒரு விடயத்தை நாங்கள் சொல்லுகின்றோம் அதாவது இந்த இந்த நாட்டில் இருக்கின்ற அரசு கடந்த எழுபத்தி ஆறு வருடங்களாக வந்திருக்கின்ற இந்த நாட்டினுடைய அரசியல் கலாச்சாரம் என்பது சாக்கடை அந்த சாக்கடை அரசியல் உள்ளுக்கு இருக்கின்ற ஒரு சில என்ன குப்பையில தான் குண்டுமணி இருக்கிற மாதிரி ஒரு சில குண்டு மணிகள் இருக்கின்றது அப்ப அவ்வாறான நபர்கள் இன்றைக்கு தெளிவாக தேசிய மக்கள் சக்தியோடு இணைந்து வருகின்றார்கள் அவர்களுக்கு தெரியும் காலங்களில் தேசிய மக்கள் சக்தியை தவிர வேறு யாரும் ஆட்சி அமைக்க முடியாது எதிர்வரும் காலங்களில் தேசிய மக்கள் சக்தி செய்கின்ற வேலையின் ஊடாக பெருவாரியான மக்கள் தேசிய மக்கள் சக்தியோட அணி திரள்வார்கள் என்பது அவர்களுக்கு நன்றாக தெரியும் அதனால் அவர்களுக்கு அவர்கள் இன்றைக்கு தேசிய மக்கள் சக்திக்கு எதிராக எதையாவது சொல்ல முடியுமாக இருந்தால் அந்த விளையாட்டுகளை செய்து வருகின்றார்களை தவிர எங்களுக்கும் அப்படியே சந்தர்ப்பவாத மக்களை ஏமாற்றுகின்ற டீல் எங்களிடம் கிடையாது அதே நேரத்தில் நாங்கள் இன்னும் குறிப்பிட்டாக குறிப்பிட்ட எங்களை பார்த்து இப்படி கூறுகின்ற சாணக்கியன் அவர்கள் கடந்த காலங்கள் ராஜபக்சா ராஜபக்சாக சாணக்கியன் என்பவரே வேறு யாரும் கிடையாது கடந்த காலங்கள் முழுவதுமே கிழக்கு மாகாணத்தில் இடம்பெற்ற அநீதிகளுக்கும் பொறுப்பு கூற வேண்டியவர்கள் இருக்கின்ற மட்டக்களப்பில் இருக்கின்ற கோணேஸ்வரியை குண்டு வைத்து தகர்க்கின்ற போது இளைஞர்கள் தேடி தேடி அழிக்கப்படுகின்ற போது ராஜபக்சாக்களோடு கரம் கோர்த்து கொண்டிருந்த நபர்கள் அப்ப அந்த ராஜபக்சாக்களோடு இவர்கள் ஒன்று சேர முடியும் யாழ்ப்பாணத்தில் அதே ராஜபக்சாக்களோடு சேர்ந்து முள்ளிவாய்க்காலில் ஆயிரக்கணக்கான இளைஞர்களுடைய முடிவுகளுக்கு இசை பிரியாவினுடைய முடிவுகளுக்கு காரணமாகவும் அந்த நேரத்தில் கேபினட் மினிஸ்டராகவும் இருந்தவர் தேவானந்தவர் அவரோடு இவர்கள் ஒன்று சேரலாம் அதனால் இந்த வகையான சித்து விளையாட்டுக்களை காட்டி தொடர்ந்தும் தமிழ் மக்களை ஏமாற்றலாம் என சாணக்கியன் போன்றவர்கள் நினைக்கலாம் ஆனால் தமிழ் இந்த மாற்றத்தினுடைய விளைவு எதிர்வரும் காலங்களில் இவர்களுக்கு புரிய வரும் தெரியவரும் மிக தெளிவாக ராஜ சஜித் பிரேமதாசா அவர்களுக்கு நன்றாக தெரியும் ஜனாதிபதி தேர்தலில் தோல்வி பொது தேர்தலில் தோல்வி உள்ளுராஜ் சபை தேர்தலின் தோல்வி தோல்வியினுடைய தோல்வி கண்ட நாயகனாக இன்றைக்கு முடிசூட்டுகின்ற நபராக சஜித் பிரேமிதாஸ் அவர்கள் மாற அந்த வகையில் அவர்களுக்கு அவ்வாறு இருக்கின்ற மறுபுறத்தில் எங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும் இன்றைக்கு லஞ்ச ஊழல் மோசடியில் ஈடுபட்டவர்கள் படிப்படியாக ஒவ்வொருவரும் தாங்களுடைய விலாசத்தை மாற்றிக்கொண்டு சிறைச்சாலை என்கின்ற விலாசத்தை நோக்கி போய் கொண்டிருக்கின்றார் அதனால் இந்த திருட்டு கும்பல் திருடர்கள் மோசடிக்காரர்கள் எல்லாமே ஒன்று சேர்ந்து இந்த நகர சபையை தக்க வைத்துக் கொள்ள முடியுமா கட்டியெழுப்ப முடியுமா என்கின்ற திட்டத்தை முன்னெடுத்தார்கள் அதிலும் இன்றைக்கு அவர்களுடைய தலையில் மண் அந்த வகையில் தனது கையாலே மண்ணை வாரி போட்டி கொண்ட ஒரு நபராக தலைவராக இன்றைக்கு சஜித் அவர்கள் மாற்றம் அதனால் சஜித் பக்கம் இருந்தே சஜித் அணியில் இருந்தே அங்கிருக்கின்ற மக்கள் அங்கத்தவர்கள் இன்றைக்கு அவருக்கு எதிராக பெரிய குரல் எழுப்புகின்றார்கள் இனியும் இவ்வாறான ஒரு தலைவர் வேண்டாம் என நான் அதான் சொல்ல வந்தேன் கேட்டேன் எங்களை பற்றி சொல்லுகின்ற இவர்கள் இன்றைக்கு யாழ் மாநகர சபையை எடுத்து நாங்கள் பார்க்கின்ற பொழுது அதில் அதில் டக்லஸினுடைய உதவி இல்லாத இவர்களை ஆச்சமித்திருக்க முடியாது நாங்கள் நினைச்சிருந்தா அவங்கள வீட்டுக்கு அனுப்பியிருக்கோம் நாங்கள் பத்து பேர் இருக்கிறோம் எங்களுக்கு எதிரணியில இருக்கின்ற சைக்கிளுக்கு பதிமூன்று ஆசனம் பதிமூன்றையும் பன்னெண்டு இருபத்தி அஞ்சு ஆச்சு அப்ப எங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும் யாழ் மாநகர சபையில நாற்பத்தஞ்சு பேர் நாங்க நாளைக்கு நினைத்தாலும் இவர்கள் கூடுதலாக விளையாட்டு காட்டுவார்களாக இருந்தால் மக்களுக்கு துரோகமான நடவடிக்கைகள் எடுப்பார்கள் அது நிச்சயமாக அதுகளுக்கு எதிர்வரும் காலங்கள் பிரதிபலன் அவர்கள் சந்திக்க வேண்டி முழு நாடுமே எதிர்பார்த்து கொண்டிருக்கின்ற முழு நாட்டு வாழ் மக்களாலும் பேசப்பட்டு வருகின்ற பேசுபடு பொருளாக இருப்பது இன்றைக்கு இந்த சபைகளுடைய ஆட்சி அமைக்கின்ற முறை தொடர்பான விடயங்களாக விடயம் தொடர்பாக இன்றைக்கு கூடுதலாக பேசப்படுகின்ற ஒரு நிலைமைக்கு வந்திருப்பது வேறு யாருமல்ல இந்த நாட்டில் இருக்கின்ற எதிர்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாஸ் அவர்கள் எதிர்கட்சியினர் எடுத்துக்கொண்டாலும் சரி கடந்த காலங்களில் இருந்து பல்வேறு சித்து விளையாட்டுகளை இல்லையாண்டு பார்த்தார்கள் முடியாது போய்விட்டது அப்ப அது மாத்திரமல்ல கடந்த காலங்களில் இந்த நாட்டில் விசேடமாக தேசிய மக்கள் சக்திக்கு எதிராக பல்வேறு அவதூறுகளை கட்டவிழ்த்து விட்டார்கள் அதுவும் முடியாத போய்விட்டது அப்ப அந்த வகையில் கடந்த காலங்களில் செய்ய வேண்டிய அநியாயங்கள் அனைத்தையும் செய்து அது மாத்திரமல்ல நாட்டில் இந்த நாட்டின் தேசிய மக்கள் சக்திக்கு எதிராக மக்களை திசை திருப்புகின்ற நடவடிக்கைகளை எடுத்தும் கூட கடந்த ஜனாதிபதி தேர்தலில் படுதோல்வி அடைந்தார் சஜித் பிரேமதாஸ் அவர் அப்போ அதன் பின்னர் இவர்களுக்கு தேவை இருந்ததா பொது தேர்தலாவது ஏதாவது மீண்டு வருவார்கள் என்று எதிர்பார்ப்போடு இருந்தவர்களுக்கு அதையும் கொடி தோண்டி புதைக்கின்ற வேலையவே இந்த சஜித் பிரேமதாஸ் அவர்கள் செய்து கொண்டார்கள் அப்போ அதன் பிறகு எங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும் நடைபெற்ற உள்ளூராட்சி சபை தேர்தல் அப்போ இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலின் போது நமக்கு எல்லோருக்குமே தெரியும் அதிலும் படு தோல்வி அடைந்திருக்கின்ற நிலைமை அப்ப அந்த வகையில் அனைத்து தேர்தல்கள் மூலமாக தனது கட்சியை ஒருங்கிணைத்துக் கொள்ள முடியாது இந்த எதிர்க்கட்சி தலைவராக இருப்பதற்கு கூட தகுதியற்றவராகவே இன்றைக்கு சஜித் பிரேமதாஸ் அவர்கள் காணப்படுகின்றார் அப்ப அது மாத்திரமல்ல கடந்த ஜனாதிபதி தேர்தல் பொது தேர்தலின் போது இந்த நாட்டில் ராஜபக்சாக்கள் மோசடிக்காரர்கள் கொலைகாரர்கள் அது மாத்திரமல்ல லஞ்ச ஊழலில் மோசடியில் ஈடுபட்டவர்கள் அது மாத்திரமல்ல இந்த பிணைமுறை மோசடிக்கு சொந்தக்காரர் என்பது ரணில் விக்ரமசிங்க அவர்கள் அது மாத்திரமல்ல இவ்வாறு நாட்டில் கடந்த காலங்களில் இந்த நாட்டுக்கு அநீதி இழைத்து லஞ்ச ஊழல் மோசடியில் ஈடுபட்டவர் அனைவரையும் ஒன்று திரட்டி கொண்டு இவர்களுக்கு எதிராக போர்க்குரல் எழுப்பினார்கள் ஆனால் இன்றைக்கு எங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும் அந்த நபர்கள் அனைவரோடும் ஒன்று சேர்ந்து கொண்டு தாங்களுடைய ஆட்சி அதிகாரத்தை தக்க வைத்துக் கொள்வதற்கான முயற்சிகளை மேற்கொள்கின்றார் இதில் சிறந்த உதாரணமாக இன்றைக்கு எங்களுக்கு காணக்கூடியதாக இருப்பது இந்த கொழும்பு மாநகர சபை இந்த கொழும்பு மாநகர சபை முடிவின் போது எல்லோருக்குமே தெரியும் கடந்த ஆண்டுகளுக்கு மேலாக இந்த நகர சபையை ஆட்சி செய்தவர்கள் வேறு யாருமல்ல ஐக்கிய தேசிய கட்சி சஜித் தனியினர் தான் இதை ஆட்சி செய்தார்கள் ஆனாலும் கூட எங்களுக்கு எல்லோருக்கும் தெரியும் அந்த வரலாறு இன்றைக்கு மாற்றி அமைக்கப்பட்டிருக்கின்றது அப்ப அந்த வரலாற்றை இன்றைக்கு திருத்தி எழுதுகின்ற நபராகவும் அதனுடைய மேயராகவும் இன்றைக்கு தேசிய மக்கள் சக்தியினுடைய எங்களுடைய சகோதரி அவர்கள் தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார்கள் அந்த அந்த வகையில் இன்றைக்கு கடந்த இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலின் பிறகு நடைபெற்ற இந்த நகரசபை தேர்தலின் போது அவர்களால் அவர்களால் தீட்டப்பட்ட அனைத்து சதிகளும் தோல்வி அடைந்திருக்கிறது அப்போ சதி ரீதியாகவும் அடைந்திருக்கின்றார்கள் தேர்தல் ரீதியாகவும் அடைந்திருக்கின்றார்கள் டீல் அடித்தும் அடைந்திருக்கின்றார்கள் காசு பணம் ஒதுக்கியும் தோல்வியடைந்திருக்கின்றார்கள் ஆகவே அனைத்து விதத்திலும் அடைந்திருக்கின்ற சஜித் பிரேமதாஸ் அவர்கள் அதனுடைய தோல்வியின் பிதாவாக மாறியிருக்கின்றார்கள் அதனால் இன்றைக்கு ஐக்கிய தேசிய கட்சியில் இருந்து அதே போன்று சஜித் அணியில் இருந்து இவ்வாறான ஒரு தலைவர் மூலமாக எதிர்காலத்தை நோக்கி செல்ல முடியாது அதனால் உடனடியாக புதிய தலைவர் ஒருவர் வேண்டும் என்கின்ற கோரிக்கை இன்றைக்கு மேலெழுந்திருக்கின்றது அந்த வகையில் இன்றைக்கு எதற்கும் தகுதி இல்லாமல் இருக்கின்ற இவர்கள் அதே நேரத்தில் தேசிய மக்கள் சக்தியான நாங்கள் இன்றைக்கு இந்த பிரச்சனைகளை நன்கு தெரிந்து கொண்டு புரிந்து கொண்டு கடந்த அறுபது வருடங்களுக்கு மேலாக நாசமாக்கப்பட்டிருக்கின்ற கொழும்பு மாநகர சபையை அது மாத்திரமல்ல ஏனைய சபைகளை ஏனைய உள்ளூராட்சி சபைகளை அனைத்தையும் ஒருங்கிணைத்து இந்த நாட்டு மக்களுக்கு நல்ல முறையில் சேவை செய்யக்கூடிய ஒரு நிறுவனமாக மாற்றி அமைக்கின்ற செயற்பாடுகளை இன்றைக்கு நாங்கள் முன்னெடுக்க இருக்கின்றோம் முன்னெடுத்து வருகிறோம் வீடியோ பார்க்கிற எல்லாரும் லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க